இந்த கட்டை பையன் ஒன்று இருக்குல்ல, நீங்க பஸ்ல ஏறும்போது எப்படி செய்யணும்னா, கம்பியை இடது கையில பிடிச்சிக்கணும், இந்த பேக்கு உங்க முன் பக்கமா வலது கையில பிடிச்சிக்கிட்டு நீங்க ஏற கத்துக்கணும். இந்த பேக்கில் என்ன இருக்குங்கிறது உங்களுக்கு தான் தெரியும், அப்படிதானே? அப்ப இந்த பேக்கில் நகையோ பணமோ விலை உயர்ந்த பொருட்களோ ஏதாவது இருந்தாங்கன்னா, நீங்க பஸ்ல ஏறும்போது கம்பியை இப்படி பிடிச்சிக்கிட்டு நீங்க பின்பக்கமா அப்படி ஏறுனீங்கன்னு வச்சுக்க, பின்னால ஏறவங்க என்ன செய்வாங்க, கட்டை பைப்புள்ள கையை விட்டு பர்ஸ் எடுத்துருவாங்க, செல்போன் எடுத்துருவாங்க, நகையை எடுத்துருவாங்க. எடுக்கிறாங்களா இல்லையா? பேப்பர்ல பாக்குறோமா இல்லையா? டிவியில பாக்குறோமா இல்லையா? அதனால கட்டப்பை விஷயத்துல கவனம் தேவை. கட்டை பையக்குள்ள நகைகளை வைக்காதீங்க, கையை விட்டு நகைகளை எடுத்துடுவாங்க. அதுபோல இந்த ஹேண்ட் பேக்கு அப்படியே லேடிஸ் ஸ்டைலா அப்படி பின்பக்கம் போட்டுட்டு அப்படி பஸ்ல ஏறுறது. கூட்டம் இல்லைன்னா அந்த ஹேண்ட் பேக்ல உள்ளது இருக்கும். கூட்டம் இருந்துச்சுன்னா நீங்க ஏறுற அந்த மூணு படி ஏறுற கேப்பில் பின்னாடி ஏறுறவங்க ஜிப்பை திறந்து நகையோ பவுனோ செல்போனோ எடுத்துருவாங்க. ஹேண்ட் பேக்கை பின்பக்கமா போடாதீங்க, ஜிப்பை திறந்து அதில் உள்ளதை எடுத்துடுவாங்க. கவனங்க கவனங்க பர்ஸ் இருக்கா கவனிங்க, கவனங்க கவனங்க செயின் இருக்கா கவனிங்க, கூட்டத்துக்குள்ள திருடர்கள் இருப்பாங்க, உங்க கழுத்து செயினை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்க. கவனம் கவனம். ரைட்டுங்களா? சரி.